ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது இன்று ஜூன் ஆறு, இந்த ஒரு நாளானது amavasai. amavasai முடிந்த அடுத்த நாளான ஜூன் ஏழு சந்திர பகவானுக்குரிய சந்திர நாள். அது மட்டுமல்லாமல் இந்த ஜூன் ஏழானது வெள்ளிக்கிழமை. இந்த ஒரு நாளில் நாம் காக்கைக்கு இந்த ஒரே ஒரு உணவை மட்டும் நாம் நமது கைகளால் காலை நேரத்தில் எழுந்த உடனேயே நாம் சுத்தபத்தமாக இருந்து கொண்டு இந்த ஒரு உணவை வந்து அளிக்க வேண்டுமாம். kanchi mahan மகா பெரியவாவை சந்திப்பதற்காக ஒரு பக்தர் வந்திருக்கிறார். அவருக்கு தீராத பிரச்சனைகள், அதாவது இவர் எந்த ஒரு கெடுதல் யாருக்கும் நினைத்ததும் கிடையாது, பொறாமையும் பட்டதும் கிடையாது. இருந்தாலும் இவரது குடும்பத்தில் தேவையில்லாத மனக்கவலைகளும் குடும்பத்துள், அதாவது கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. பண தட்டுப்பாடும் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. நோய் நொடிகளானது வந்து கொண்டே இருக்கிறது என்பது போல காஞ்சி மகா பெரியவாவிடம் ஒரு பக்தர் கூறி சென்று அழுது அழுது கொண்டே இருந்திருக்கிறார். அதற்கு mahaperiyava, அதாவது உன்னுடைய முன்னோர்கள் சாபம், அதாவது பித்ரு சாபமானது உன்னை விடாமல் துரத்தி கொண்டே இருக்கிறது. நீ உனது முன்னோர்களுக்காக ஏதாவது செய்திருக்கிறாயா என்பது போல kanchi mahan கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த பக்தர், நான் முன்னோர்களுக்கு ஒன்றுமே செய்ததே இல்லை பெரியவா என்பது போல காஞ்சி மகானிடம் கூற, நீ அமாவாசை மாதம் மாதம் வருகின்ற அமாவாசைக்கு அடுத்த நாளான இருக்கக்கூடிய சந்திர நாளில் நீ இந்த ஒரு செயலை மட்டும் நீயும் உனது குடும்பத்தில் இருப்பவர்களும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உனது குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கும் பணம் ரீதியான பிரச்சனைகளும் அதாவது அதிகளவில் தீராமல், அதாவது பாதிக்கு பாதி அளவில் தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது என்பது போல காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். அதாவது நாம அமாவாசைக்கு அடுத்த நாளாக வருகின்ற சந்திர நாளில், அமாவாசை முடிந்த அடுத்த நாளில் நாம் காக்கைக்கு இந்த ஒரு உணவை காலை நேரத்தில் எழுந்தவுடனே நாம் வந்து அளிக்க வேண்டுமாம். சுத்தபத்தமாக இருந்து கொண்டு நாம் நமது வீட்டில் இருக்கிற அனைவருமே சாப்பிடுவதற்கு முன்பாக காக்கைக்கு இந்த ஒரே ஒரு உணவை மட்டும் நாம் அளித்துவிட்டு காக்கை அதனை உண்ட பிறகு நாம் நமது வீட்டில் இருப்பவர்கள் அனைவருமே சாப்பிட வேண்டுமாம். நாம் இப்படி செய்தோம் என்றால் முன்னோர்கள் சாப்பிட்ட பிறகு நாம் வந்து உணவை சாப்பிட்டதற்கு அர்த்தம் என்றும், அது மட்டுமல்லாமல் முன்னோர்களின் மனது குளிர்ச்சி அடைந்து விட்டது என்பதும் அர்த்தமாக இருக்கும் என்பது போல நமது kanchi mahan mahaperiyava கூறியிருக்கிறார். அதாவது நமது முன்னோர்களுக்கு என்ன உணவை நாம் அளித்தால் கர்மாக்களும் பித்ரு சாபங்களும் நீங்கி நம்முடைய குடும்பத்தில் அதிக அளவில் பணம் வரவானது ஏற்படும், அதாவது பணமானது அதிக அளவில் ஏற்படும் என்று பார்த்தோம் என்றால், அதாவது வெறும் சாதம் இருக்கல்லவா, வெறும் சாதத்துடன் எள்ளு இருக்கல்லவா, அந்த எள்ளை நாம் அந்த சாதத்துடன் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளை சேர்த்து ஒரு ஸ்பூனோ இரண்டு ஸ்பூனோ அளவுக்கு எள் இருக்கல்லவா, அந்த எள்ளை வந்து நாம் சேர்த்து நன்றாக அந்த சாதத்தை நாம் வந்து பிணைந்து கொள்ள வேண்டும். பிணைந்து விட்டு அதற்கப்புறமாக எடுத்து விரவி விட்டு அதற்கப்புறமாக நாம் சென்று காக்கைக்கு அந்த ஒரு உணவை அளிக்க வேண்டும். காத அதற்கு அருகில் ஒரு டம்ளரில் நாம் தண்ணீரும் வைக்க வேண்டும். இந்த ஒரு சாதத்தை மட்டும் காக்கை சாப்பிட்டு விட்டது என்றால் pithru saavam நீங்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றதாம். எனவே இந்த ஒரு செயலை அமாவாசைக்கு அடுத்த நாளில் நீங்களும் செய்யுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava.